உலக செய்திகள் முதல் உள்ளூர் செய்திகள் வரை உங்கள் கண் முன்னே நியூஸ் சிக்ஸ்டீன் செய்திகள் உடனுக்குடன்.
தினந்தோறும் உணவு வழங்கிய நபர் இறந்ததை அறிந்து வீட்டுக்குள்ளே வந்து இறந்தவரை கண்டு கண்கலங்கி சென்ற பசு மாட்டின் செயல் அப்பகுதி மக்கள் இடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காஞ்சிபுரம் மாநகராட்சி உட்பட்ட சின்ன காஞ்சிபுரம் ஸ்ரீரங்க கிருஷ்ணா நகரில் வசித்து வரும் காஞ்சிபுரம் மாவட்ட மூத்த பத்திரிகையாளரும் கவிஞருமான மறைந்த எஸ் முருகவேள் அவர்களின் மனைவி கஜலட்சுமி முருகவேள் உடல் நலக்குறைவால் அவரது வீட்டிலேயே உயிரிழந்தார். மறைந்த கஜலட்சுமி உடல் அவரது வீட்டில் இறுதி அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் மறைந்த கஜலட்சுமி தினந்தோறும் அவ்வழியே செல்லும் பசு மாட்டிற்கு காலை மற்றும் மாலை நேரங்களில் உணவு வழங்கி வந்த நிலையில் திடீரென கஜலட்சுமி இறந்ததால் வழக்கம்போல் காலை உணவு தேடி அவர் இருக்கும் வீட்டுக்கு வருகை தந்த பசுமாடு கஜலட்சுமி இல்லாததால் அப்பகுதியில் முழுவதும் சுற்றி தேடியுள்ளது. கஜலட்சுமி இறந்ததை உணர்ந்து கொண்டு பசுமாடு அவரது வீட்டில் உள்ளே வைக்கப்பட்டுள்ள கஜலட்சுமியின் உடலை கண்டு கண்கலங்கி அங்கேயே சிறிது நேரம் நின்றிருந்தது. அங்கிருந்தவர்கள் இடையே மேலும் சோகத்தை ஏற்படுத்தியது. அப்போது கஜலட்சுமியின் உறவினர்கள் பசு மாட்டிற்கு சிறிது தண்ணீர் வைத்ததும் அதை பருகிய பசுமாடு கண்கலங்கியபடி கஜலட்சுமியின் உடலின் அருகே நீண்ட நேரம் நின்று கொண்டிருந்தது. பிறகு அங்கிருந்து பசுமாடு புறப்பட்டு சென்றது. பாசம் என்பது மனிதர்களுக்கு மட்டுமல்ல மிருகங்களுக்கும் கால்நடைகளுக்கும் பொதுவானது என்பதற்கு எடுத்துக்காட்டாக நாள்தோறும் தனக்கு உணவு வழங்கிய நபர் இறந்ததை உணர்ந்து கண்ணீர் வடித்த பசு மாட்டின் வீடியோ அப்பகுதியில் சமூக வலைதளங்களில் வைரல் ஆகி ஆச்சரியத்தையும் நெகிழ்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் சிக்ஸ்டீன் சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.